மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 9வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பாளையங்கோட்டை தென்பகுதியில் 34வது வட்ட அதிமுக சார்பில் அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு அதிமுக பகுதி செயலாளர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அவைத் தலைவர் லட்சுமணன், வட்ட செயலாளர் காதர் மஸ்தான், பிரதிநிதி சுப்பிரமணியன், அக்ரோடெக் முன்னாள் சேர்மன் சுப்ரீத் சுப்பிரமணியன், சீதாராமன், சுயம்பு லிங்கப்பா மற்றும் கட்சியினர் கலந்து கொண்டு ஜெயலலிதா படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.